பட்டுக்கிட்டு ஆரத்துல போட போட்ட. ஏய் ஏந்திரு ஏந்திரு, சக்காத்திங்களை எவ்வளவு தூங்குறதா? டேய் தும்முங்களா ஏடி தூக்கம் உங்களுக்கு? எவ்வளோ தூங்குறா? இவ்வளவு நேரம் ஊருக்கு அதை போய் தூங்குறான் பாரு சக்காத்தி. ஏய் ஏந்திரியா, நாம ஊடாடி வரான் ஏந்திரியா ஆன வரைக்கும் பேச. பரவாயில்ல சக்காத்தி ஆயாக்கிறேன்னு. எப்பா அண்ணாமலை டீ ஏத்து மாதிரியா?
எப்பா பிடி விட பாரியா?
பிடிவியில் இல்லை, யூடியூப்ல.
யூடியூப்
ஏமா ஐயோ கர்மே யாசாரமே நல்ல பேர் தாமோ. டேய் என் கர்மா மேலே போடு. டேய் பண்ணா மேலே போற துணி முதல்ல.
ஆ மேல போடணுமா?
டேய் மேலே மேலே போடுறீ முதல்ல. ஏன்னா ஜாயிட்டுன்னு ஒரு கர்மம் இல்லைன்னு.
இது மேல
டேய் ஐயோ தூங்குறது மாட்டேங்க, ஒரு மாட்டேன் நானு. இப்படி போய் டேய் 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 டேய்
ஏடா தூத்து போய் தூங்க.
டேய் ஐயோ கடவுளே, அது தப்பு. என்ன குத்தனம் பண்றியா? எங்க கர்மம் எங்க போயிட்டு தெரியல எனக்கு. ஏம்மா எந்த ஊர் வந்து இவ்வளோ கேட்குறியா?
ஆ ஏன் வர கேக்குற?
எந்த ஊர் வந்தா? ஆ என்ன ஊருமா?
சூப்பர் ஊரு
அவ்வளோ வெக்கப்பட்டுக்கிற கரும்புனியா?
தம்பியாங்க.
ஆஹா நகரடம்.
என் ஊரை கேக்குற நீ?
ஆ எந்த ஊரா?
சூப்பர் ஊரு சொல்லட்டுமா?
ஆ ஐயப்பனா ஐயப்பனை கொஞ்சம் வா, கொஞ்சம் வா, தாய் யாரும்
உக்காரு. அமாவாசையா பொட்ட வாய் முறை சொட்ட அவனு அவன் மூஞ்சியும்.
ஆ வணக்கம்மா.
எந்த ஊர் நான் கேக்குறேன்?
எந்த ஊரேவா?
என் ஊர் பேர் சொல்ற பாக்குறியா?
ஊரு ஊர் பேர் சொல்றியா? சொல்லு சொல்லியம்மா.
என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரேன் சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா, கொஞ்சம் ஊத்தி குடி மாமா.
இவ்வளவு அழகா இருக்கிற.
ஓ எப்போ என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரேன் சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா, கொஞ்சம் கூத்தக்கடி மாமா.
என்னம்மா இப்படிலாம் ஏடா கூட பாடி. ஓ இந்த மாதிரிலாம் பாடி அசிங்கம் பார்த்தாது, வேற பாட்டு பாடுமா?
வேற பாட்டா?
ஆமா பாடு பாடுமா.
சூப்பர் பாட்டு பாடுவேன் நானும். நல்ல பாட்டு பாடுவேன்.
குழந்தைங்களாம் வேற இருக்குது, கண்ணெல்லாம் கூசுது. மா அந்த மோட்டு மேல செத்து போடுமா.
வேற பாட்டு பாடணுமா? ரஜினிகாந்த் பாட்டு பாட்டா?
பாடு பாடியாம்மா பாடியாம்மா.
ஆ சூப்பர் பாட்டு பாடுவேன் நானும்.
இது வேற ஊருக்கு வந்து அஞ்சான வாங்கி இருந்தா உனக்கு போட்டு கஷ்டமான அப்படியே நின்று போடும். பாடியாம்மா சீக்கிரம். ரொம்ப அழகா வைக்கப்பட்ட குழந்தை. எப்போ ரொம்ப வைக்கப்படுற தாய.
சாமி பாட்டு பாட்டா?
இதெல்லாம் பார்க்கணும் கேட்கணும், தலையில எழுதிட்டுக்கிறான் ஆண்டவன்.
ஏய் திருவிழா வச்சுக்கிறாங்க, நான் சாமி பாட்டு பாட போறேன்.
ஏய் சாமி பாட்டு பக்தியா பாடுவியா?
ஆ சூப்பரா பாடுவேன் நானும்.
பாடு பாடியாம்மா பாடுமா.
கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்ததம்மா, குறுக்கே வந்து தெய்வம் என் கூடையில் ஆடுதம்மா.
உன் கூட எங்கம்மாக்குதா? கூட எங்க வச்சுக்கிறா? ஓ, இந்த பாட்டும் பிடிக்கல.
ஆ,
அசிங்க பத்தி பாடுற வேற பாட்டு நல்லா பாடு.
நாட்டுப்புற பாட்டு பாட்டா
நாட்டுப்புற பாட்டா பாடியாம்மா. கண்ணு கூசுதுமா அப்படியே. மயனுக்கு எதான் வருது தெரியல வெக்கம். ஓ, நல்ல பூ கூட நல்லா வச்சாந்துக்கிறேன்.
ஏங்க இந்த பூவா கேக்குற?
என்னம்மா பூ அது? ஏய் ரேமா.
ஐயோ, இந்த காலத்துல சகாலத்துக்கு பூவு என்னத்துக்கு அந்த பூவு?
ஏய் ஆமா.
ஒரு மல்லி பூ வைக்கிறாங்க, காலைல வச்சு சாயந்தரம் வாடி போகுது.
ஏய் சாயங்காலமே வாடி போகுது.
கனகாம்பரம் வைக்கிறாங்க, காலைல சாயந்தரம் வாடி போகுது.
ஏய் வாடி போகுதுமா.
ஐயோ, ரோஜா பூ வைக்கிறாங்க, காலைல வச்சு சாயந்தரம் வாடி போகுது.
ஏய் அது வாடி போகுது.
ஆனா இந்த பூ வச்சு பாரு, வாடாது, வதங்காது, வாசனை வராது, மாடு பார்த்தா வைக்காது.
ஏய் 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 மாடு விட விடாது.
இது பேர் தான் வைக்கலாமோ.
அம்மா, இந்த ஊர்ல இருக்கிற யாரா பார்த்து கத்துக்க போறாங்கம்மா.
ஒரு மல்லிப்பூ வைக்கிறாங்களே, ஒரு மொயம் எவ்வளோ?
ஏய் நாற்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் இருக்குதும்மா.
என்னத்துக்கு நாற்பது ரூபாய்?
ஏ நூறு ரூபாய் கொடு.
என்கிட்ட நூறு ரூபாய் கொடு, நான் வாங்கி தரேன். ஒரு செம நூறு ரூபாய் தான்.
ஆ
ஒன்றரை வருஷம் கூட காலி ஆகாது, அப்படியே வச்சுக்கலாம்.
காலியா எடுத்து எடுத்து வச்சுட்டு போலாம். நல்லா இருக்கிறேம்மா. அம்மா, இந்த ஊர்ல உனக்கு திஷ்டி சுத்தி போடணுமா? ஓ ஓ, இந்த கம்பளி எங்க வாங்கினா?
எது?
ரொம்ப ரொம்ப அழகா இருக்குதா?
ஐயோ, இதான் பேசனு.
பேசுனா உண்டா இருக்குதா?
ஆ, இதோ அவங்க போட்டுக்கிறாங்க என்னத்துக்கு?
ஏ
அது என்ன கம்மல் போடுறாங்க பொம்பளைங்கெல்லாம்?
இந்த அம்மாவா
அவங்க என்ன கம்மல் போடுறாங்க காதுல? தங்க தங்க கம்மல் போட்டுக்கிறாங்க,
சவர சவர தங்க கம்பள. ஏ இந்த மாதிரி பைத்தியக்கார வாசல நல்லா துட்டு கொடுத்தாங்க போட்டு. அப்ப நான் போய் வந்துட்டேன் இதே மாதிரியா.
தங்க கம்மல் போட்டுக்கிறாங்க.
ஆ
ஒரு சவர கம்மல் எவ்வளோ?
நாற்பத்தி மூணாயிரம் ரூபாடியா.
நாற்பத்தஞ்சாயிரம் வந்துட்டு.
என்ன மயிலுக்கு நாற்பத்தி மூணாயிரம் அவங்ககிட்ட கொடுத்துட்டு காலில் மட்டும் சக்காத்திங்க.
ஆ அது வேற எவன் திருடி மூடுவான்னு பயத்துல இருக்கணும்.
ஆ, எவ்வளோ திருடி போக மாட்டான், வீட்டு எத்தனையுமே திருடி மூடுவான்.
ஆ ஆ வீட்டில் இருக்கிறவங்களே இதோ உங்க அத்தை வந்து பாரு, போய் வாங்கிக்கோ.
வேலை வெட்டிக்கு பண்ண பண்றாங்க. எங்க ஊர்ல ரெண்டு சேட்டு கடை வச்சுக்கிறாங்க. வீட்டுல பணம் குயுதோ இல்லையோ, சேட்டு கடை நான் குயுது.
ஆ ஆ
ஏன்னு கேளு, வீட்டுக்கார குடிச்சது என்ன பண்ணுவான்?
ஆ ஆமா.
இருக்கிற கம்பளை கட்டிட்டு போய் சேட்டு கடையில வச்சிருவான்.
ஆ ஆமா.
யாருக்கு ஓன அந்த கம்பளு? தங்க கம்பளு நாற்பத்தஞ்சாயிரம்.
ஆ ஆ ஆமாப்பா,
என்னதுக்கு நாற்பத்தஞ்சாயிரம்? இங்கே பாரு லேட்டஸ்ட்.
நல்லா அருமையா இருக்குது.
ஏன் கூடவா சம்மா வாங்கி தரேன் உனக்கு நானு.
ஆ சொம்மாவா?
ஆ, ஐயோ, இந்த ஊர் ஒயின் ஷாப் பண்ணி போய் பாரு, எடுத்து போய் கிடக்கும்.
சொம்மா எங்க கிடைக்குதா? ஆ ஆ ஆ ஆ ஆ
ரோட்டு வாரமா போ, ஏரிக்கா இருக்கா போ, முள்ளு தோப்புக்கா போ, எங்க பார்த்தா சும்மாவே கிடக்கு இந்த கம்பளு.
ஆ
எடுத்து மாட்டிக்கலாம்.
ஏமா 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 ஏமா, அதை வந்து வர போறான் பாரு.
அவன் அம்மாங்காரன் நீ யாரு டாபரா?
அவங்க சகல பாடி உனக்கு.
அடா பாடு டாபரே.
வா
ஏய் அவளையா
நான் தெரியல. ஓ மூடுமா ஒரு பக்கம்.
நாற்பத்தஞ்சு ரூபாய் கொடு, நான் வாங்கி தரேன் உனக்கு.
ஏய் ஆ ஏய் ஏய்
நாட்டாங்கல்ல ஒரு சரம் வாங்கி தரேன். தேவை தேயாது வீட்டுக்காரன் காட்டி சேட்டுக்காரில் வைக்க மாட்டான், அப்படியே இருக்கும்.
ஏய் ஏய்
ஆனா ஒண்ணு, இந்த ஊருக்கு சக்காத்திங்க எல்லாமே கல்யாணத்துக்கு போனா என்கிட்ட தான் வருவாங்க,
ஏய் ஏய் நான் சேர்த்து சேர்த்துக்குமா.
கம்பளி வாங்கி போறது.
கம்மல் நல்லா இருக்குதாம்மா. ஓ இவ்வளவு நேரம் ஆம்பளை வேஷம் போட்டிருந்தா ஒரு ஆள் ஒரு ரூபாய் கொடுக்கல.
ஆ ஆ
இந்த மாதிரி கிராஸ் ஒன்பது வேஷம் போட்டேன்னா பணம் கொட்டுது.
இந்த ஊர்ல கதை சொல்ற யாரும் கேட்க மாட்டாங்க.
ஏய் ஏய்
இந்த மாதிரி மோத்தாங்க அம்மா கோண கோணையா தான் ரசிப்பாங்க.
ஆமா ஆமா.
என் ஊரை பத்தி எனக்கு தெரியாது.
ஏய்.